Valapadi Riya Farm நண்பர்களுக்கு இனிய வணக்கம். இன்றைக்கி விற்பனைக்கு வந்திருக்க பதிவு பற்றின நண்பர்களே, ஒரு அருமையான பதிவு தாங்க. தலையீத்து கிடாரிங்க, இரண்டே பல்லு தாங்க ஆகுது. ஹச்சப்புங்க, ஹச்சப்லேயே லைட்டாக கிராஸ் தாங்க. ஒரு 70% HF வருங்க. வெயிலுக்கு மழைக்கு எல்லாம் தாங்கக்கூடிய மாடு தான் நண்பர்களே. இப்போ கொஞ்ச நாளாக நம்ம வீடியோ போடவே இல்லைங்க, எல்லாமே லோக்கல்லே சேல் பண்ணிட்டோம், அதனால தான் போட முடியலைங்க. இன்றைக்கி இந்த மாடு வந்து குறைந்த விலையில் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. மாடு நடவடிக்கை பாருங்கள், நல்லா ஹைட் வெயிட்டாக தாங்க இருக்குது. ரொம்பவும் பெரிய மாடு இல்லைங்க, ரொம்பவும் சின்ன மாடு இல்லைங்க, நடுத்தரமான மாடாக இருக்குங்க. சுழி சுத்தத்தில் இருக்குங்க. நெத்தியில் ஒரே சுழி, முதுகில் ஒரே சுழி தாங்க. அந்த சுழியும் பாருங்கள், பின்னாடி காமிச்சிருப்போம். காம்பு இடைவெளி பாருங்கள், நல்லா கருங்காம்பில் அருமையான காம்பு இடைவெளி இருக்குங்க. கன்று என்ற இன்னும் பார்த்தீங்கன்னாங்க ஒரு 10 நாள் டைம் இருக்குங்க. 10 to 15 நாள் டைம் இருக்குங்க. மடி எடுத்துருச்சுங்க. இந்த இப்போ இருக்கிற மடிக்கே வந்து பார்த்தீங்கன்னாங்க ஒரு 11 12 அந்த ரேஞ்ச் கறக்குங்க. கன்ஃபார்மாக ஒரு 15க்குள்ளே கறக்குங்க. 15க்குள்ளனா ஒரு 13 to 15 அந்த ரேஞ்ச் கறக்குங்க கண்டிப்பாக. மடி லூஸும் பாருங்கள், பின்னாடி காமிச்சிருப்போம், இழுத்து காமிச்சு. குணமனமும் அருமையான குணமனங்க, அதெல்லாம் வந்து தப்பு இல்லைங்க. மடி பாருங்கள், மடி லூஸில் இருக்குங்க. குணமனமும் சின்ன குழந்தைங்க கூட பிடிச்சிக்கலாங்க. அங்கே பாருங்கள், எங்கள் பொண்ணு தான் பிடிச்சிட்டு போகுது மாடு. இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்கணும்னு பார்த்தீங்கன்னா நண்பர்களே, சேலம் மாவட்டம் வாழப்பாடி வட்டம் வாழப்பாடி அருகில் திம்னாய்க்கம்பட்டிங்க. வாழப்பாடி ரியா ஃபார்மில் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. நம்மளோட ஃபார்மோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா நண்பர்களே, ஆத்தூர் டு ராசிபுரம் மெயின் ரோட்டில் திம்னாய்க்கம்பட்டி அருகில் ஒண்டி கடைங்க. அங்கே தான் நம்ம ஃபார்ம் அமைஞ்சிருக்குங்க. நீங்கள் மாட்டை நேரடியாக வந்து விசிட் பண்ணி எடுத்துக்கலாம் நண்பர்களே. குறைந்த விலை தாங்க சொல்லியிருக்கோம். 54,000 மட்டும்தாங்க விலையை சொல்லியிருக்கோம். 54,000 விலை சொல்லியிருந்தாலும் கொஞ்சம் முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாம் நண்பர்களே. பாருங்கள், சுழியை காமிச்சிருப்போம். அசு சுழியும் இல்லைங்க, தர்ம சுழி இல்லைங்க, கொஞ்சம் தள்ளி தாங்க இருக்குது, சென்டராக இருக்குது. அதுலேருந்து தப்பான சுழி எதுவும் இல்லைங்க. அதே போலங்க நெத்தியில் பாருங்கள் ஒரு சுழி இருக்குங்க, கரெக்டான சுழி தாங்க. போல் மேய்ச்சலுக்கும் சரிங்க, தீனி தண்ணிக்கும் சரிங்க, நல்ல மாடுங்க. அதெல்லாம் எந்த தப்பும் குறையும் இல்லைங்க. மாடு நல்லா ஆஸ் கொம்பில் அருமையான மாடுங்க. இந்த மாடு வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன் இருக்க நம்பருக்கு கால் பண்ணி விலையில முன்ன பின்ன அனுசரித்து வாங்கிக்கோங்க நண்பர்களே. காம்பளத்தையும் பாருங்கள், அருமையான காம்பளத்தில் இருக்குங்க. குணமனும் அருமையான குணமான நண்பர்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஓவரால் தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம டெலிவரியும் கொடுத்துடலாம் நண்பர்களே. உங்களுக்கு மாடு பிடிச்சிருந்ததுன்னா கால் பண்ணி பேசுங்க. நன்றி.